அன்பானவர்களே, தமிழக அரசியல் வரலாறு என்ற தொடருக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். போன வீடியோவில் திருச்செந்தூர் கொலைக்கு நீதி கேட்டு கலைஞர் கருணாநிதி மதுரையிலிருந்து திருச்செந்தூரை நோக்கி நடைப்பயணம் சென்றார் அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மூன்று வயது நிரம்பிய நான், எனது தாயார், தமையனார் மூவரும் பட்டினி கிடந்தபோது பக்கத்து வீட்டு தாய் முறத்தில் வைத்து அரிசி கொடுப்பார். அதை கஞ்சியாக்கி காய்ச்சி சாப்பிட்டிருக்காவிட்டால் நாங்கள் இந்த உலகத்தை விட்டே மறைந்திருப்போம். பசித்தால் அழ மட்டுமே தெரிந்த வயதில் பசி கொடுமைக்கு ஆளாகும் அனுபவத்தை நான் இளமையில் அறிந்ததன் விளைவே இந்த திட்டம். தன்னோட கனவு திட்டமான சத்துணவு திட்டத்தை தொடங்கி வச்ச போது முதலமைச்சர் எம்ஜிஆர் பேசினது தான் இது. ஆட்சிக்கு வந்த நாள் தொடங்கி ஏழைகளுக்காக ஏதேனும் ஒரு பெரிய திட்டத்தை அமல்படுத்தணும்னு எம்ஜிஆர் கனவு கண்டார். ஏறக்குறைய ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு அப்படி ஒரு திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய தருணம் அமைஞ்சிச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாவது ஆண்டு அமலுக்கு வந்த அந்த திட்டத்தோட பேர் தான் சத்துணவு திட்டம். பள்ளிக்கு வருகின்ற ஏழை மாணவர்களுக்கு நல்ல சத்தான காய்கறிகளை கொண்டு சுகாதாரமான இடத்துல வச்சு சமைத்து கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் திட்டத்தோடைய நோக்கம். இந்த இடத்துல ஒரு முக்கியமான சர்ச்சைக்கு விடைய சொல்கிறது நல்லது. தமிழக சட்டமன்றத்தில் சத்துணவை மையமாக வச்சு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஏப்ரல் மாதத்தில் ஒரு விவாதம் நடந்துச்சு. சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் எம்ஜிஆர் தான் அப்படின்னு பேசினார் அதிமுகவுடைய அமைச்சர் வளர்மதி அவர்கள். ஆனால் காமராஜர் கொண்டு வந்த மதிய உணவு திட்டத்தை தான் நீங்கள் சத்துணவு திட்டம் என்கிறீர்கள் அப்படின்னு பதில் கொடுத்தாரு காங்கிரஸ் உறுப்பினர் பட்டுக்கோட்டை ரங்கராஜன். அப்போது குறுக்கிட்டு பேசின அமைச்சர் கே பி முனுசாமி, காமராஜரின் மதிய உணவு திட்டத்துக்கும் எம்ஜிஆரின் சத்துணவு திட்டத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு சொன்னார். வாத பிரதிவாதங்கள் நீண்டு கொண்டே போச்சு. சபாநாயகருடைய தலையீட்டால் அப்போதைக்கு அந்த விவாதம் நிறுத்தப்பட்டுச்சு. ஆனாலும் சர்ச்சை இன்னமும் நீடிச்சுக்கிட்டு தான் இருக்குது. ஆகவே சத்துணவு திட்டம் தொடர்பான வரலாற்றை சாட்சியமாக வைத்து சில செய்திகளை இங்கே சொல்கிறது அவசியமாக இருக்குது. பசியோட பள்ளிக்கு வந்து பசியுடனேயே படித்து செல்கின்ற ஏழை குழந்தைகளுடைய பசியை போக்க ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வர விரும்பினார் நீதி கட்சி தலைவர் பிட்டி தியாகராஜ செட்டியார். அவருடைய முயற்சியால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாவது வருஷம் மிட் டே மீல் ஸ்கீம் அப்படிங்கிற பெயரில் மதிய உணவு திட்டம் கொண்டு வரப்பட்டுச்சு. சென்னை மாநகராட்சி கவுன்சிலுடைய அனுமதியோட முதற்கட்டமாக சென்னை ஆயிரம் விளக்கில் உள்ள மாநகராட்சி பள்ளியில் இந்த திட்டம் அமல்படுத்தப்பட்டுச்சு. ஒரு மாணவனுக்கான உணவு செலவு ஒரு ஆணாவை தாண்டக்கூடாது அப்படிங்கிற நிபந்தனையில் இந்த இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுச்சு. அந்த நேரத்தில் சென்னை மாகாணத்தை நீதி கட்சி ஆண்டுகிட்டு இருந்துச்சு. இந்த மதிய உணவு திட்டம் ஓரப்பாளையம், மீர்சாஹிப்பேட்டை, சேத்துப்பட்டு என்று மெல்ல மெல்ல விரிவுபடுத்தப்பட்டுச்சு. அதன் பலனாக பள்ளிக்கு வரும் மாணவர்களுடைய எண்ணிக்கை கணிசமாக உயரத் தொடங்குச்சு.
மதிய உணவு திட்டத்துக்கென திடீரென அதிகரித்த நிதி செலவு பிரிட்டிஷ் நிர்வாகத்தினரை யோசிக்க வச்சிச்சு. அதன் விளைவாக மதிய உணவு திட்டம் நிறுத்தப்பட்டுச்சு. அதாவது ஒன்று ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு மதிய உணவு திட்டம் நிறுத்தப்பட்டுச்சு. அதனை தொடர்ந்து பள்ளிக்கு வந்து கொண்டிருந்த மாணவர்களுடைய எண்ணிக்கை கணிசமான அளவில் குறைஞ்சிச்சு. திட்டத்தை நிறுத்தியது தொடர்பாக சென்னை மாநகராட்சியில் பிரச்சனை எழுந்துச்சு. ஆனாலும் நீதி கட்சி தலைவர்களின் தொடர் முயற்சியால் அந்த திட்டத்துக்கு மீண்டும் உயிர் கொடுக்கப்பட்டுச்சு. மீண்டும் ஏழை குழந்தைகளுக்கு பள்ளியில் உணவு கிடைச்சிச்சு. நீதி கட்சி ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட இந்த திட்டத்தின் விரிவுபடுத்தப்பட்ட வடிவமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் காமராஜர் கொண்டு வந்த மதிய உணவு திட்டம். அதனுடைய விரிவாக்கமே எம்ஜிஆர் கொண்டு வந்த சத்துணவு திட்டம். பலத்த உற்சாகத்துடன் சத்துணவு திட்டம் பற்றி பேசிய எம்ஜிஆரை அவருக்கு நெருக்கமான சில அதிகாரிகள் சோர்வடைய செஞ்சாங்க. சத்துணவு திட்டம் அரசின் வருவாயில் மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்திவிடும், மக்களை சோம்பேறிகளாக மாற்றிவிடும், யாரும் வேலைக்கு போக மாட்டார்கள், எதற்கெடுத்தாலும் அரசையே அவர்கள் எதிர்பார்ப்பார்கள், இப்போது பிடியை விட்டுவிட்டால் பிறகு பிடிக்கவே முடியாது. இதுதான் அந்த அதிகாரிகள் முன் வச்ச வாதங்கள். சாப்பாட்டு நேரத்தில் மட்டுமே பள்ளியில் இருந்துவிட்டு மற்ற நேரத்தில் பிள்ளைகள் வேலைக்கு போய்விடும் ஆபத்தும் இருக்கிறது, சோற்றை குறிவைத்து படிப்பை கோட்டை விடும் அபாயமும் இருக்கிறது என்பது போன்ற கருத்துக்களை முன் வச்சாங்க அந்த அதிகாரிகள். அதில் முக்கியமானவர் எம்ஜிஆருக்கு நெருக்கமான காவல்துறை அதிகாரியான மோகன்தாஸ். கிட்டத்தட்ட இதே போன்ற நெருக்கடிகளை தான் காமராஜரும் அப்போது எதிர்கொள்ள வேண்டியிருந்துச்சு. எத்தனை நெருக்கடிகள் வந்தாலும் திட்டத்தை கொண்டு வந்தே தீர்வது அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்தார் எம்ஜிஆர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு மற்றும் எண்பத்தி மூணாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையில் நூறு கோடி ரூபாய் செலவு சத்துணவு திட்டத்துக்கு ஒதுக்கப்பட்டுச்சு. ஒன்றாம் தேதி ஜூலை மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு முதல் சத்துணவு திட்டம் அமலுக்கு வந்துச்சு. பள்ளிக்கு வந்து படிக்கின்ற பிள்ளைகளுக்கு மாத்திரம் சத்துணவு இல்லாமல் பள்ளி செல்லும் வயதை எட்டாத பிள்ளைகளுக்கும் சத்துணவு தரப்பட்டுச்சு. ஐந்து முதல் பதினான்கு வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகள் அவரவர் படிக்கின்ற பள்ளிகளிலும், இரண்டு முதல் ஐந்துக்கு ஐந்து வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகள் குழந்தைகள் நல்வாழ்வு மையங்களிலும் சத்துணவு சாப்பிடுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்துச்சு. சத்துணவு திட்டத்தை நுணுக்கமாக கண்காணித்து நிர்வகிப்பதற்கு வசதியாக முதலமைச்சர் எம்ஜிஆர் தலைமையில் உயர்மட்ட குழு ஒன்று உருவாக்கப்பட்டுச்சு. அந்த குழுவில் நிதி அமைச்சர் நெடுஞ்செழியன், கல்வி அமைச்சர் சே அரங்கநாயகம், சமூக நலத்துறை அமைச்சர் கோமதி, சட்ட மேலவை உறுப்பினர்களான ஜி சாமிநாதன், தாரா செரியன், சென்னை மாநகர ஷெரீஃபாக இருந்த சிவந்தி ஆதித்தன், டாக்டர் ராஜம்மாள் தேவதாஸ், டாக்டர் அறம் அவங்க எல்லாமே இடம்பெற்றிருந்தாங்க. மேலும் அரசு அதிகாரிகளான தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட அரசு துறை செயலாளர்களும் குழுவில் இடம்பெற்றிருந்தாங்க. பொதுமக்களும் சத்துணவு திட்டத்துக்கு நன்கொடை அளிக்க வேண்டும் அப்படின்னு பகிரங்கமாக கோரிக்கை விடுக்கப்பட்டுச்சு. கிராமப்புறத்தை சேர்ந்தவர்கள் கிராம வளர்ச்சி இயக்குநருக்கு நன்கொடை அனுப்புங்கள், நகர்ப்புறங்களில் இருப்பவர்கள் முதலமைச்சர் இலவச சத்துணவு திட்ட நிதிக்கு அனுப்புங்கள் அப்படின்னு கேட்டுக்கொள்ளப்பட்டாங்க.
அறுபது லட்சத்துக்கும் அதிகமான குழந்தைகள் சத்துணவு திட்டத்தில் சேர்ந்து சாப்பிட்டாங்க. மாநிலம் தழுவிய அளவில் பதினேழாயிரத்துக்கும் மேற்பட்ட சத்துணவு மையங்கள் திறக்கப்பட்டன. வயதுக்கு ஏற்ற வகையில் சத்துணவில் மாற்றங்கள் இருந்துச்சு. இரண்டு முதல் ஐந்து வயதுள்ள குழந்தைகளுக்கு எண்பது கிராம் அரிசி, பத்து கிராம் பருப்பு, எண்ணெய் மற்றும் கொஞ்சம் காய்கறிகள். ஐந்து வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகள் அப்படின்னா நூறு கிராம் அரிசி, அதற்கு ஏற்ற பருப்பு, எண்ணெய், காய்கறிகள் என்று ரகவாரியாக சத்துணவு தரப்பட்டுச்சு. ஏழை குழந்தைகளுக்கு உணவு என்ற அளவோடு நின்று விடாமல் சத்துணவு சமைப்பதற்கான பணியாளர்கள், பொறுப்பாளர்கள், அமைப்பாளர்கள் அப்படின்னு பலருக்கும் வேலைவாய்ப்பு கொடுத்துச்சு இந்த சத்துணவு திட்டம். நூறு கோடியில் தொடங்கிய இந்த திட்டம் விரைவிலேயே இருநூறு கோடிக்கு விரிவுபடுத்தப்பட்டுச்சு. கூடுதல் நிதி தேவைப்பட்ட போது கலைத்துறையை சேர்ந்தவர்கள் கணிசமான அளவில் தங்களது பங்களிப்பை கொடுத்தாங்க. அவங்களில் முக்கியமானவர் ஜெயலலிதா. சத்துணவு திட்டத்துக்கு நாற்பதாயிரம் ரூபாய் நன்கொடை கொடுத்தாங்க. சத்துணவு திட்டத்துக்கு மக்கள் காட்டிய ஏகோபித்த ஆதரவு, ஏழை குழந்தைகளுடைய முகத்தில் தெரிஞ்ச மகிழ்ச்சி, இந்த இரண்டும் எம்ஜிஆரை உற்சாகப்படுத்துச்சு. சத்துணவு திட்டத்தை பிரபலப்படுத்த விரும்பினார். அதற்காக வானொலி, தொலைக்காட்சி போன்ற ஊடகங்களையும் பயன்படுத்தினாங்க. திருமண விழாக்கள், கட்சி கூட்டங்கள் என்று தான் கலந்து கொள்கின்ற எல்லா விழாக்களிலும் சத்துணவு திட்டம் பற்றி பேசினார். நன்கொடை கோரிக்கை விடுத்தார் எம்ஜிஆர். சத்துணவு திட்டத்தை பிரபலப்படுத்த வேண்டும் அப்படின்னு நினைச்ச போது எம்ஜிஆர் தேர்வு செய்த நபர் தான் ஜெயலலிதா. சில மாதங்களுக்கு முன்பு, அதாவது ஜூன் நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அன்னைக்கு அஇஅதிமுகவில் உறுப்பினராக சேர்ந்திருந்தாங்க ஜெயலலிதா. அதிமுகவில் இணைந்தது குறித்து ராணி வார இதழுக்கு ஜெயலலிதா அளித்த பேட்டியிலிருந்து கேள்வி பதில். கேள்வி: எம்ஜிஆரின் ஆலோசனைப்படிதான் அதிமுகவில் சேர்ந்தீர்களா? ஜெயலலிதாவின் பதில்: இல்லை, அதிமுகவில் சேரப்போகிறேன் என்று எம்ஜிஆரிடம் சொன்னேன். கட்சியின் கொள்கைகளை புரிந்து கொள் என்றார். அண்ணாயிசம் என்ற இருபத்தி ஒன்பது பக்க புத்தகத்தை வாங்கி படித்தேன். எனக்கு பிடித்திருந்தது. அதன் பின் ஒரு ரூபாய் உறுப்பினர் கட்டணம் செலுத்தி அதிமுகவில் சேர்ந்தேன். இதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள்.